அனைவருக்கும் வணக்கம். இது அறிவை விரிவு செய் பாரதிதாசன். பகுதியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இலக்கிய பகுதி அறநூல்களில் நாலடியார் முடிச்சிட்டோம். நான்மணிக்கடிகை இன்னைக்கு பார்க்கலாம். நான்மணிக்கடிகை ஓகேவா? பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். இவருடைய காலம் கடைச்சங்க காலத்தை சேர்ந்தவர். நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். ஊர் வந்து விளம்பி, சரியா? அதனால் ரெண்டுத்தையும் சேர்த்து விளம்பி நாகனார்னு சொல்கிறாங்க. கடிகை என்றால் துண்டு, ஒரு பகுதி, கட்டுவடம், ஆபரணம் என்ற பல பொருட்களை கொண்டு பல பொருள்கள் எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணியான கருத்துக்கள் கூறப்படுகின்றன. சரியா? ஒவ்வொரு பாட்டிலையும் நான்கு மணி போன்ற கருத்துக்கள் கூறப்படுகிறது. மொத்தம் நூற்றி நான்கு பாடல்கள் இருக்குது. சரியா? ஜியு போப் இரண்டு பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். சரியா? இது ரொம்ப முக்கியமானது. நான்மணிக்கடிகையிலிருந்து ஜியு போப் எத்தனை பாடல்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்னு கேட்கலாம். இரண்டு பாடல்களை மொழிபெயர்த்திருக்கிறார். ஓகே, பாடல் பார்க்கலாமா? மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. என்ன சொல்கிறாங்க? மனைக்கு விளக்கம் மடவாள். வீட்டுக்கு எது அழகு? வீட்டுக்கு விளக்கு போன்றவர் யாரு? பெண் தான். ஓகேவா? மடவார்னா பெண்ணுன்னு அர்த்தம். மடவாருக்கு தனக்கு தகைசால் புதல்வர். அந்த பெண்களுக்கு விளக்கு எது? அவர்கள் பெற்ற புதல்வர்கள். மனக்கினிய காதல் புதல்வர்களுக்கு கல்வியே. அந்த காதல் அந்த புதல் புதல்வருக்கு எது விளக்கு மாதிரி? கல்வி தான். அந்த கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. வீடு ஒன்றும் இல்லைப்பா, வீட்டுக்கு வீடுக்கு விளக்கு வந்து பெண், பெண்ணுக்கு விளக்கு புதல்வன், அந்த புதல்வனுக்கு விளக்கு கல்வி, அந்த கல்விக்கு விளக்கானது எதுனா அவனுடைய புகழ்சால் உணர்வு, புகழுங்கிற அந்த பண்பு. மனைக்கு விளக்கம் மடவாள், மடவார் தனக்கு தன் தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. சரியா? வீட்டுக்கு விளக்கு பெண்ணு, பெண்ணுக்கு விளக்கு புதல்வன், புதல்வனுக்கு கல்வி, கல்விக்கும் புகழ். ஓகேவா? நான்கு கருத்துக்கள் வந்துருச்சா?
நெக்ஸ்ட் பாடல் பார்க்கலாம். அடுத்த பாடல் பார்க்கலாமா? இது சிறப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள். சரியா? கல்வம் என்பாருக்கும் துயிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கும் துயிலில்லை, ஒன்பொருள் செல்வம் என்பாருக்கும் துயிலில்லை, அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். என்ன சொல்றாருன்னு பாருங்க. கல்வம் என்பாருக்கு துயில் இல்லை. கல்வம்னா என்ன? கல்வர்னா யாரு? திருட்டு போய. திருடன் எப்படி ராத்திரியில் தூங்குவானா? ராத்திரியில் போய் ஏன்னா திருடு திருடனுக்கு ராத்திரியில் தூக்கம் இருக்கா? இல்லை. திருடுறவனுக்கு தூக்கம் என்பது இல்லை. காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கும் துயில் இல்லை. காதலில் விழுந்த நம்ம பயலுகளை பாருங்கள், தூங்குவானா? ராத்திரி பன்னெண்டு ஒன்று ரெண்டு வரைக்கும் பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. வா, பண்ணுறோமா இல்லையா? காதலிச்சோம்னா தூக்கம் வருமா? காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கும் துயில் இல்லை. ஓகேவா? காதலிக்கிறவனுக்கும் தூக்கம் கிடையாது. ஒன்பொருள் செல்வம் என்பாருக்கும் துயில் இல்லை. அதை தாண்டி காசு சம்பாதிக்கணும் காசு சம்பாதிக்கிற எண்ணத்துலேயே நம்ம தூங்காமல் ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை தொழில். கோடி கோடியாக சேர்த்து சேர்த்துட்டு அதை காப்பாற்றுறதுக்குன்னு தூங்காமல் உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையா? உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா? அதையும் தான் சொல்கிறார். ஆக மொத்தம் எவனுமே தூங்கலைங்கிறார். ஓகேவா? எல்லாமே அதானே. திருட்டு பயலும் தூங்குறதில்ல, காதலிக்கிறவனும் தூங்குறதில்ல, செல்வத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறவனும் தூங்கத்தில்லை, செல்வத்தை சேர்த்தவனும் தூங்கத்தில்லைன்றார். எவ்வளோ அழகான கருத்து பாருங்க. கள்ளம் என்பாருக்கும் தொழிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பாருக்கும் தொழிலில்லை, ஒன்பொருள் செல்வம் என்பாருக்கும் தொழிலில்லை, அப்பொருள் காப்பாருக்கும் இல்லை துயில். ஓகேவா? புரியுதா? நெக்ஸ்ட் போலாமா? பார்க்கலாமா? மனைக்குள் மனைக்குப்பால் வாழ்நுதலின்மைத்தான் செல்லும் திசைக்குப்பால் நட்டோர் இன்மை இருந்த அவைக்குப்பால் மூத்தோர் இன்மை தனக்குப்பால் கற்றறிவில்லா உடம்பு. இன்னொரு வாட்டி பாடல் படிக்கலாம் பாருங்க. மன மனைக்குப்பால் வல்நுதலின்மை தான் செல்லும் திசைக்குப்பால் நட்டோரை இன்மை இருந்த அவைக்குப்பால் மூத்தோரை இன்மை தனக்குப்பால் கற்றறிவில்லா உடம்பு. ஓகேவா? என்ன சொல்ல வராரு விளம்பினார்னு பாருங்க. மனைக்குப்பால் வாழ்நுதலின்மை, வீட்டுக்கு மனைவி இல்லைன்னா ஒளி பொருந்திய நெற்றினை உடைய பெண் தான். சரியா? பெண் இல்லைன்னா வீட்டுக்கு வீடு வந்து அழகில்லை, பாழாக தான் போகும். செல்லும் திசைக்கு பாழ் நட்டோர் இன்மை. நட்டோர்னா என்ன? நண்பர்கள் இல்லாமை. போகிற வழியில் நண்பர்கள் இல்லைன்னா அந்த போகிற இதுவே வீணுங்கிறாங்க, வீணுன்னு சொல்கிறார். செல்லுனர் திசைக்கு பாழ், செல்லும் திசையெல்லாம் பாழ், அழகில்லை. அழகில்லைன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? பாழாக போச்சுன்னு எடுத்துக்கலாம். இப்போ எங்கேயாவது போனால் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸோட போனால் தான் நல்லா இருக்குது. தனியாக போனால் ஒரு மாதிரி இருக்குல்ல. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோடு போனால் போகிற தூரம் தெரியாது, பேசிட்டு போவோம், ஜாலியாக போவோன்ற மாதிரி. சரியா? வீ மனைக்கு பாழ்ன மனைவி இல்லாமை, செல்லும் வழிக்கு பாழ் நண்பர்கள் இல்லாமை, இருந்த அவைக்கு பாழ், அவைக்கு பாழ்னா அவைக்கு பாழ் என்னது? மூத்தோரின்மை. மூத்தோர்லாம் அந்த அவையே பாழாக போச்சு, அழகில்லை, அவைக்கே அழகில்லைன்றாங்கல்ல. இருந்த அவைக்கு பாழ் மூத்தோரின்மை. தனக்கு பாழ் கற்றறிவு இல்லா உடம்பு. நமக்கு தனக்கு என்னது? கற்றறிவு இல்லாத உடம்பால் என்னது பயன்? ஒன்றும் இல்லை, பாழாக போகிறது தான். மன மனைக்கு பாழ் வாழ்நுதல் இன்மை, செல்லும் திசைக்கு பாழ் நட்டோரின்மை, இருந்த அவைக்கு பாழ் மூத்தோரின்மை, தனக்கு பாழ் கற்றறிவில்லா உடம்பு. புரியுதா? வீட்டுக்கு பெண் இல்லாமல் அழகில்லை, செல்லும் திசைக்கு நண்பர்கள் இல்லாமல் அழகில்லை, இருந்த அவைக்கு மூத்தோர் இல்லாதால இனிமை இல்லை, தனக்கு பாழ் கற்றறிவில்லா உடம்பு. தனக்கு என்ன உடம்பு? கற்றறிவில்லாத. சரியா? ஓகேவா? அவ்வளோதான். புது பழைய சிறப்பு தமிழ் புத்தகம் எல்லாமே கவர்டு. இதுலேருந்து கொஷின் வரையிலேருந்து வராது. சரியா? இதை மட்டும் பார்த்தா போதும். நம்ம எக்ஸ்ட்ரா தேடிட்டே இருக்கோம். இருக்கிற தகவலை தெளிவாக நம்ம தெரிஞ்சுட்டு இருந்தாலே போதும். சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்ட கொ கொஸ்டின் இது. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். சரியா? எது எது? மணினா நான்மணிக்கடிகை, மொழினா முதுமொழி காஞ்சி, கோவைனா ஆசார கோவை. சரியா? இது சம்மந்தப்பட்ட நான்மணிக்கடிகை சம்மந்தப்பட்ட வந்த ஒரே கேள்வி வந்து இது மட்டும்தான். சரியா? இப்போ கொஸ்டின் பாடலாம் மட்டும் கொடுத்துட்டு கேட்கணும்னு அவசியம் இல்லை. திசைக்கு பாழ், செல்லும் திசைக்கு பாழ் டேஷ் இன்மைன்னு கேட்கலாம். சில திசைக்கு பாழ் என்ன, திசைக்கு பாழ் எது? நண்பர்கள் இல்லாமை அப்படின்னு கேள்விகள் கேட்கப்படுது. ஓகேவா? பாடலை புரிஞ்சிக்கிட்டு தான் நம்ம பாடல் படித்து நம்ம புரிஞ்சிருந்தால் தான் மட்டும்தான் அதுக்கு அந்த மாதிரி கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி தான் எதிர் எதிர்பார்க்குறாங்க. சரியா? முடிஞ்ச அளவுக்கு பாடலை புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுங்க, அது ஈஸியாக படி மனப்பாடம் பண்ண கூட அவசியம் இல்லை, புரிஞ்சிடும். ஓகேவா? நன்றி.